உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் சமூக வல நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். சமூக வல நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று ஆஸ்திரேலியா செல்கின்றோம், சிட்னி மாநகரத்துக்கு செல்கின்றோம். அங்கே Cumberland கவுன்சில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் சுஜன் செல்வன் அவர்கள் வேட்பாளராக நிற்கின்றார். அவரோடு நாங்கள் உரையாட இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற எங்களுடைய மக்கள் அரசியலில் ஈடுபடுவதும் அந்த நாட்டில் தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற விதத்தில் பல முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. பல நாடுகளை பார்த்திருப்பேன், கனடா, ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியங்கள் இருக்கிற நாடுகளிலும் கூட எங்களுடைய உறவுகள் பங்கெடுத்து வருகின்றார்கள். இது நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வருங்கால விடிவுக்கான ஒரு பாதையாக பலரால் பார்க்கப்படுகின்றது. அரசியலில் ஈடுபடுவது, அந்த நாடுகளில் இருக்கின்ற மக்களோடு ஈடுபடுவது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் ஆஸ்திரேலியா Cumberland கவுன்சில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. இதில் நான் ஏற்கனவே கூறியது போல் சுஜன் செல்வன் அவர்கள் இங்கே வேட்பாளராக நிற்கின்றார். அவரை நாங்கள் அழைத்துக் கொள்வோம். வணக்கம் சுஜன் அவர்களே.
வணக்கம்.
உயிரோடை தமிழ் உறவுகள் சார்பாக உங்களை அன்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்று, இந்த தேர்தல் Cumberland உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகிறீர்கள். முதலில் என்ன காரணத்துக்காக நீங்கள் இந்த போட்டி களமிறங்கி இருக்கிறீர்கள் என்று கூற முடியுமா?
நிச்சயமாக இந்த தேர்தலை என்று குறிப்பிட்டு சொல்ல போனோம் என்றால், இந்த உள்ளூர் ஆட்சி என்னுடைய இந்த லோக்கலாக இருக்கின்ற இஷ்யூஸ்களை நாங்கள் அட்ரஸ் பண்றது. குறிப்பாக நான் வசிக்கின்ற இடம் அதிக அளவில் தமிழ் மக்கள் வாழுகின்ற ஒரு இடமாக இருக்கின்ற, அதுவும் நியூ சவுத் வேல்ஸிலும் ஆஸ்திரேலியாவிலும் அதிக அளவு தமிழ் வாழும் பிரதேசமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் அங்கத்துவம், அதுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்வதான ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. தமிழ் மக்களை தாண்டி அதை இங்கு இருக்கின்ற சில லோக்கல் இஷ்யூஸ்களையும் நாங்கள் இந்த எலெக்ஷனில் எடுத்துக்கொண்டு போகின்றோம். இந்த கவுன்சிலை பொறுத்தவரையில் இது ஒரு லேபர் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு கவுன்சிலாக இருக்கின்றது. நாங்கள் இந்த எலெக்ஷனில் நாங்கள் எலெக்டாக இருந்தோம் என்றால் ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவர் இந்த, ஏனென்றால் இந்த கவுன்சிலில் 15 கவுன்சிலர்கள் இருக்கின்றார்கள், 8 லேபரும் 7 லிபரல் அலைன்டான கவுன்சிலர்ஸ் இருக்கிறோம். ஸோ இதில் நான் ஒரு கிரீன் கட்சியை சேர்ந்த ஒரு கவுன்சிலராக வந்தோம் என்றால் எந்த ஒரு மோஷன் பாஸ் பண்ணதுக்கும் எங்களுடைய ஆதரவு கட்டாயம் அவர்களுக்கு தேவை. அப்போ நாங்கள் ஒரு யூனிக்கான பொசிஷன்ல இருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த இடத்தில் உள்ள மக்களும் எமது தமிழ் மக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான முழு முயற்சியிலையும் எடுத்துக்கொள்ளணும் என்ற ஒரு அடிப்படையில் நான் இந்த தேர்தலில் நிற்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்று கூறும் பொழுது அந்த நாட்டு மக்கள், ஆஸ்திரேலிய மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு உங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பார்க்கிறார்கள்? அதாவது நீங்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் எல்லா வழியிலும் உங்களால் உதவி வழங்க முடியும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா?
நிச்சயமாக இப்ப இந்த இடத்தை பொறுத்தவரையில் நாங்கள் குறிப்பாக தமிழ் மக்களுக்கான தேவைகள் என்று இருக்கின்றது. அதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். அதுவும் ஒரு தமிழ் மகனாக அதை மிகவும் ஆழமாக விளங்கி கொள்றதுக்கான திறமை என்னிடம் இருக்கின்ற நினைக்கின்றேன். இன்னும் ஒரு சமுதாயத்தையோ இன்னும் ஒரு அரசியல்வாதியை நாங்கள் தேடி நாடாமல் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு எங்களுடைய தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்வதற்கு எங்களுக்கான விளக்கங்களை நாங்கள் இன்னும் மேலதிகமாக விளங்கிக் கொள்ளாமல் நினைக்கின்றேன். எங்களை தாண்டி இன்னொரு சமுதாயத்தை நாங்கள் செல்லும் பொழுது ஆஸ்திரேலியா சமுதாயத்தை பார்க்கலாம். அதில் பல குடி மக்கள் இந்த இடத்தில் இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் குறிப்பாக பார்த்தோம்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கின்றது. அந்த பிரிட்ஜில் இருக்கின்ற கார்கள் பிளாக் ஆகிறது அந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த பிரிட்ஜை நாங்கள் வைடன் பண்ணணும் என்று பார்த்துக் கொள்கின்றோம். நாங்கள் இருக்கின்ற பெண்டியில் ஒரு இடம் ஒன்று இருக்கணும். அந்த இடத்தில் கார் பார்க் இல்லாத ஒரு வசதி ஒன்று இருக்கு. அதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கோம். கவுன்சில் லெவலில் அஃபோர்டபுள் ஹவுசிங் நாங்கள் அந்த விடயத்தை முக்கியத்துவம் படுத்தணும். இது ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற இன்ஃப்ளேஷன், ஃபைனான்சியல் கிரைஸ்ல மக்கள் எல்லோருமே மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வீடு ஒன்று வாங்குவது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. கவுன்சில் லெவலில் இதை என்ன செய்யலாம்னு சொன்னால், கவுன்சிலால் ஓன் பண்ண லேண்ட், அவர்களுடைய சொந்த லேண்டுகள் இருக்கின்றன. அந்த லேண்டில் அஃபோர்டபுளான ஹவுசிங்கை பில்ட் பண்றது ஒரு எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது, ஒரு முக்கியத்துவமான விடயமாக இருக்கின்றது. அதை தாண்டி சில இடங்களில் சில குட்டி குட்டி பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு வீடாக போய் தட்டி அவர்களோடு கதைத்திருக்கின்றோம். இதுவரை கடந்த 2 தேர்தலிலும் நான் இதை செய்ததில்லை. இந்த தேர்தலில் நாங்கள் முழுமையான ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றோம். முழுமையான வேர்வை சிந்தி வேலை செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர்களோடு நெருங்கி பழகுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. அந்த சந்திப்பில் ஒவ்வொரு அவர்கள் கதைத்த விடயங்களை நாங்கள் ஒரு டாட்டாவை கலெக்ட் பண்ணியிருக்கின்றோம். ஸோ அதுக்கு ப்ரியோரைஸ் பண்ணி முக்கியத்துவம் கொடுத்து அது அவைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதான வேலைப்பாடில் நிச்சயமாக நாங்கள் இறங்குவோம்.
உள்ளூராட்சி தேர்தல் என்று வந்தால் உள்ளூர் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை மையப்படுத்தித்தான் தேர்தலில் நிற்பார்கள், அது தொடர்பாகத்தான் பேசுவார்கள். அந்த முழு விடயங்களை நீங்கள் அவதானித்து அதை கையாளுகிறீர்கள் என்று எனக்கு நீங்கள் கூறுவதை வைத்து உணரக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு நன்றி. இனி நீங்கள் தமிழ் வேட்பாளராக நீங்கள் இங்கே இருக்கின்ற இந்த நேரத்தில் எந்த நாட்டை நீங்கள் எடுத்தீர்கள் என்றாலும் அவர்கள் சொல்வார்கள் இன்டிகிரேஷன் இம்பார்ட்டன்ட் திங் என்று சொல்வார்கள். அவர்களோடு இணைந்து கலாச்சாரத்தில் பங்கெடுப்பது முக்கியம் என்று கூறுவார்கள். இது எவ்வளவு தூரம் வழிவகுக்கும் எங்களுடைய தமிழ் தரப்பினர்கள் இவ்வாறான தேர்தலில் பங்கெடுத்து வெற்றி பெற்று அந்த நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சிக்காக இருக்கட்டும், வேறு வேறு துறைகளில் பங்களிப்பதற்கு இது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு வழிவகுக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு நான் ஒரு வாய்ப்பாக பார்த்துக் கொண்டிருக்கேன். அதே மாதிரி இந்த நாட்டில் இது ஒரு மல்டி கல்ச்சரலான பல கலாச்சாரத்தை சார்ந்த ஒரு நாடு. அந்த அடிப்படையில் அந்த நாட்டை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றோம் நினைக்கிறேன். ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் அந்த சமுதாயத்தோடு நெருங்கி வேலை செய்வோம், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு நினைக்கின்றேன். அதே மாதிரி இந்த இருக்கின்ற சமுதாயம் அதை ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு நிலைமைக்கு மாறி வருகின்றது. இப்பொழுது பார்த்தோம் என்றால் பொலிட்டிக்ஸ் இன் கலர் என்று வருது, இல்லாட்டி கலர்ஸ் இன் பொலிட்டிக்ஸ் என்று வருது. ஸோ பலவிதமான கலரான நிறத்தவர்களும் அரசியலில் ஈடுபடணும். முந்தி பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நிறத்தை சார்ந்தவர்களான அரசியலில் இருப்பார்கள். அது மாறி வருகின்றது. நான் என்னுடைய அரசியல் இது கிட்டத்தட்ட இந்த வருஷத்தோடு 10 வருடம் ஆகின்றது. நான் உண்மையில் முதலாவது தேர்தல் என்றது நான் மாகாண சபை ஸ்டேட் எலெக்ஷன்ல நான் முதலாவது தடவையாக நின்றேன். அதன் பிறகு 2 ஸ்டேட் எலெக்ஷனும் 3 உள்ளூராட்சியும் ஒரு மத்திய ஆட்சி தேர்தலும் நின்றிருக்கின்றேன். இதில் நான் ஒரு நீண்ட ஒரு பயணம். ஆனால் இப்பொழுது நாங்கள் உள்ளூராட்சியில் வெற்றி பெறத்துக்கான ஒரு நிலைமையில் வந்திருக்கின்றோம். அதே மாதிரி நான் 2014 தொடங்கி இருந்த அரசியல் களமும் இப்பொழுது அது மாறி வருகின்றது. நான் ரேசிசம் இருக்கும் அந்த காலப்பகுதியில் அது இப்போது அதை ஷிஃப்ட் பண்ணி ஒரு கலரான ஒரு பர்சன் அரசியலில் நிற்பதை ஏற்றுக்கொள்ற ஒரு தன்மைக்கு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றது நான் நினைக்கின்றேன். கசப்பான ஒரு பயணமாக இருந்தாலும் மாற்றம் என்ற ஒன்று நிகழ்வதை பார்க்கும் பொழுது அது சந்தோஷமா இருக்கின்றது.
கசப்பாக இருக்கும். ஒன்றை சாதிக்க வேண்டும் என்றால் அது ஒரு நீண்ட பயணமாகத்தான் இருக்கும். அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதனுடைய வளர்ச்சியை கட்டம் கட்டமாக நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் நீங்கள் கூறுவதை நான் கேட்கின்றேன். இரண்டு விடயங்கள் இருக்கின்றது நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக. இப்போ வாக்களிக்கும் முறைமைகள் இருக்கின்றது, அதை உங்களுடைய Cumberland பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அதை தெளிவுபடுத்துங்கள். எவ்வாறு அது புள்ளடிகளை போட வேண்டும் என்ற விடயத்தை கூறுங்கள்.
நிச்சயமா நாங்கள் எமது இதுல குறிப்பாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய தேர்தலில் 5.3% வாக்கள் கடந்த தேர்தலில் செல்லுபடியாகாமல் போய்விட்டது. முக்கியமாக நான் சொன்னது போல் எங்களுடைய சமுதாயத்தவர்கள் அதிகளவில் வாழும் பிரதேசம் என்றபடியால் எங்களுடைய மக்களின் வாக்கு தான் கூடுதலாக செல்லுபடியாத வாக்காக இருக்கின்றது. குறிப்பாக நான் இன்றைக்கு ஒரு உதாரணம் ஒன்று, இப்ப ப்ரீபோல் தொடங்கிவிட்டது. என்ன நடக்குகின்றால் சுஜனுக்கு போய் வாக்களிக்கணும் என்று விட்டு அவர்கள் சுஜனுக்கு மட்டும் ஒன்றை போட்டுட்டு போய் விடுகிறார்கள். இது ஒரு செல்லுபடியாத வாக்கு. ஆஸ்திரேலியாவில் ப்ரிஃபரன்ஸ் ஓட், விருப்பு வாக்கு என்ற ஒரு இருக்கின்றது. இங்கு கோட்டுக்கு மேல் வாக்களிக்கலாம். கோட்டுக்கு மேல் வாக்களிக்கும் போது அது ஒரு கட்சியை சார்ந்த வாக்களிப்பாக இருக்கும். கோட்டுக்கு கீழ் வாக்களிக்கும் போது அது ஒரு வேட்பாளரை சார்ந்த ஒரு வாக்காக இருக்கும். கோட்டுக்கு மேல் நீங்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு கட்சிக்கு மட்டும் நீங்க வாக்களித்து போட்டு விட்டு விடலாம். அது உங்களுடைய வாக்கு ஓட்டோமேட்டிக்கா செல்லுபடியாகும். கோட்டுக்கு கீழ் வாக்களிக்கும் பொழுதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. நீங்கள் மினிமம் அட்லீஸ்ட் 3 பேருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அது வேறு வேறு கட்சியாக இருக்கலாம், ஒரே கட்சியாக இருக்கலாம். ஆனால் 3 வேட்பாளருக்கு கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் அது செல்லுபடியாத வாக்காக போகும். இந்த இடத்தில்தான் கூடுதலாக எங்களுடைய மக்களுடைய வாக்கு செல்லுபடியாதாக என்று நான் நினைக்கின்றேன். காரணம் என்னென்றால் அவர்கள் கூடுதலாக போய் சுஜனுக்கு ஒன்றென்று போட்டு விட்டுட்டு போயிடுவார்கள். ஸோ முக்கியமாக இங்கே நம்பர் பண்ணணும். அதே நேரத்தில் கோட்டுக்கு கீழ் வாக்களிக்கின்றால் மினிமம் 3 வேட்பாளருக்கு வாக்களிக்கணும். கோட்டுக்கு மேலண்டா கட்சி ஒன்றுக்கு வாக்களித்து போட்டு நீங்க விடலாம்.
நாங்கள் இஞ்சி பொது கொமனாக மேக் பண்ற மிஸ்டேக் என்றால் நம்பர் இடாதது, கோட்டுக்கு கீழ் 3 பேருக்கு வாக்களிக்காமல் இருக்கின்றது. மற்றது மூன்றாவது விஷயம், மேலேயும் கோட்டுக்கு மேலும் வாக்களித்து கோட்டுக்கு கீழும் வாக்களிக்கின்றதும் செல்லுபடியாத வாக்காகும். ஸோ இதுகளை தவிர்த்து உங்களுடைய வாக்கை செல்லுபடியான ஒரு வாக்காக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம்.
நீங்கள் ஒரு இளையவராக இருந்தால் உங்களுடைய அரசியல் பயணம் நீண்ட பயணம் என்று நீங்கள் கூறும் பொழுது, இனி நீங்கள் கூறினீர்கள் 2 தடவைகள் ஏற்கனவே தேர்தலில் நீங்கள் நின்றீர்கள், வேட்பாளராக நின்றீர்கள் என்று கூறினீர்கள். மூன்றாவது தரம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்பிக்கையோடு அந்த கேள்வியை கேட்கின்றேன். வெற்றி பெறுவதற்கான எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறது?
இந்த முறை நான் நினைக்கின்றேன் எல்லா வாய்ப்புகளும் இந்த முறை இருக்கின்றது. இதை நாங்கள் ப்ரீபோல் சனிக்கிழமை 7ஆம் தேதி தொடங்கினது. எங்களுடைய வந்து கதைக்கும் மற்ற கட்சிக்காரர்களும், இது இப்பொழுது லேபர் கட்சி அதில் 2 கவுன்சிலரை வச்சிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து விட்டோம் என்றால் அவர்கள் ஒரு ஆள் வெளியால போவார். அவரை மேயராயிருக்கிறார் இப்போது. அவரே வந்து சொன்னார், இப்பொழுது தானே நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பல பேர் வந்து கிரீன் கட்சியின் how to vote, எப்படி வாக்களிப்பது என்ற அந்த ஷீட்டை வந்து கேட்டு எடுத்துக்கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு முதல்ல ஒன்றை கொடுத்து அவர்களுக்கு ரெண்டை கொடுக்கிறோம் இருக்கார். நம்பிக்கையாக இருக்கின்றேன். எல்லா முடிவுகளும் 14ஆம் தேதி இரவு எங்களுக்கு ஆஸ்திரேலியா நேரம் 10 மணி அளவுக்கு கூடுதலாக தெரிய வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
சுருக்கமாக வெற்றி பெற்றால் Cumberland பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உடனடியாக நீங்கள் என்னத்தை செய்வீர்கள் என்று உத்தரவாதம் வழங்கியிருக்கிறீர்கள். இனி தமிழ் மக்கள் தொடர்பாக சுருக்கமாக என்ன நீங்கள் செய்யலாம்?
நான் சுருக்கமாக தமிழ் மக்களுடைய உடனடி தேவையை நான் உடனாக சொல்ல வருகின்றேன். முக்கியமாக தைப்பொங்கலை நான் எப்படி கனடாவில் தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த் ஆகின்றதோ அதே மாதிரி எங்களுடைய கவுன்சிலில் ஜனவரி மாதத்தை ஹெரிட்டேஜ் மந்தாக ஒரு மோஷனாக பாஸ் பண்ண வேண்டியது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது, முதலாவது அடிப்படையாக. இரண்டாவது விஷயம், இங்குள்ள தமிழ் மக்களுக்கான ஒரு பொது மண்டபம் ஒன்று தேவைப்படுகின்றது. அதை நாங்கள் எங்களுடைய கவுன்சில் லெவலில் நான் செய்வதற்கான முழு முயற்சியும் எடுத்துக்கொள்வேன். இது ரெண்டும் நான் முக்கியத்துவம் படுத்தி உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
பிரிட்ஜை பற்றி கூறினீர்கள்.
ஆஸ்திரேலிய மக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு பொழுது நாங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய வேலை என்று சொன்னால், சில குறிப்பிட்ட வீதிகளில் ஹெவி வெஹிக்கிளான ட்ரக்குகள் வந்து பாதித்து அவைகளுடைய இது ஒரு தொடர்ச்சியான ஒரு முறையீடாக இருக்கின்றது. அதை அந்த ஹெவி வெஹிக்கிள் ட்ரக் அந்த வீதிகளுக்குள் வந்து லிமிட் போட போகிறோம், எத்தனை டன் வெஹிக்கிள் அந்த வாகனத்துக்குள் போகலாம் என்று சொல்லி, அந்த வீதிக்குள் போகலாம் என்று சொல்லி. அதே மாதிரி பெண்டிகில் ஒரு பப்ளிக் கார் பார்க் என்று தேவைப்பட அது கொஞ்சம் கூடுதலான ஒரு பயணமாக இருக்கும். சில சில குட்டி வேலைகளை நாங்கள் உடனடியாக முடிக்கலாம். நான் ஒரு சொல்லுவார்கள், பிரசிடென்ட் வந்தோன்னே ஒரு 100 நாள் திட்டம் மாதிரி அப்படி ஒரு நாங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எதை உடனடியாக முடிக்கலாம் என்று அந்த விஷயங்களை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகத்தான் நான் இப்போதைக்கு யோசிச்சு வச்சிருக்கின்றேன்.
சிறப்பு, நல்ல திட்டத்தோடு செயல்படுகிறீர்கள் என்று தெரிகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் Cumberland பகுதியில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சுஜிதன் அவர்களே.
நன்றி, இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு நன்றி.
சுஜிதன்,
எங்களுடைய லிசனர்ஸுக்கும் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு நன்றி.
நன்றி, வணக்கம்.